Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு பிப்ரவரி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய கிரக அமைப்புகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சனி பகவான் மீனமனையிலும், குரு பகவான் வக்ரம் பெற்று மிதுனமனையிலும், கும்பத்தில் ராகு பகவானும் சிம்ம மனையில் கேது பகவானும் உட்கார்ந்திருக்காங்க. இதில் ஒரு சிறப்பு அப்படின்னா, இந்த சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதே சமயத்தில் புதன் பகவான் பார்த்தீங்கன்னா அந்த பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி மகரத்திலிருந்து கும்பமனைக்கு டிரான்சிட் ஆகுது. அதே போல சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி மகரத்திலிருந்து கும்பமனைக்கு டிரான்சிட் ஆகுது. சூரிய பகவான் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி மகரத்திலிருந்து கும்பமனைக்கு டிராவல் பண்ண போறார். செவ்வாய் பகவான் பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மகரத்திலிருந்து கும்பமனைக்கு டிரான்சிட் ஆகுது. சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் கடகமனையில் அமர்ந்திருக்கு. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதத்தில் எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு சிறப்பு என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் என்ன பலன் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய என்ன உணர்வுகள், உங்களுடைய சிந்தனா ஓட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பத்தாம் இடத்துல போய் தொழில் ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். அது யாரோட சேர்ந்திருக்காருன்னா புதனோட சேர்ந்திருக்கார். அப்போ உங்க எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாம் தொழிலை சார்ந்த, தொழிலை எப்படி அபிவிருத்தி செய்வது என்கின்ற உணர்வுகள் அதிகமாக இருக்கும். உங்க ராசி அதிபதியோடு அங்கே ராகு சேர்ந்திருக்கார். ஒரு பாவ கிரகம் அங்கே சேரும் பொழுது கொஞ்சம் யோசிக்கணும். எதை செய்தாலும் எதை தொட்டாலும் கொஞ்சம் யோசித்து செய்யணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். என பாம்பு கிரகத்தோட அங்கே இணைகிறது. அப்போ சுக்கிரனுங்கிறது பொதுவான ஒரு கலத்திர காரக கிரகம். அப்போ கலத்திர கார கிரகத்தோட அந்த ராகு சேரும்போது கலத்திர விஷயத்தில் கவனம், அதாவது கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அந்யோன்யத்துடன் செயல்படணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள்.
மற்றபடி உங்க ராசியை சனி பார்க்கிறார், கொஞ்சம் பிடிவாத தன்மை இருக்கும். ஆனாலும் சனிதான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். அப்ப சனி பகவான் எங்க பார்க்கிறாரோ அங்க எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வு உண்டுங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கலாம். உங்க மனசில் சில குழப்பங்கள், ஒரு தெளிவு இல்லை, ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு அப்படின்னா இப்போ அது தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா குருவும் பார்க்கிறார். குருவும் எங்க பார்க்கிறார்? உங்க ராசியை பார்க்கிறார், உங்க ராசி அதிபதியை பார்க்கிறார். அப்போ குரு சுக்கிரனை பார்க்கிறதும் சிறப்பு. அந்த குரு புதன் பகவானையும் பார்க்கிறார். அப்ப ரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த குரு பகவான் தனது பாக்கிய பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தொழில் ரீதியில் பண வரவு என்பது திருப்திகரமாக இருக்கும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. அப்ப பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது சிறப்பு இருக்கு. நீங்க தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, அல்லது கூட்டு தொழிலாக இருந்தாலும் சரி, அல்லது எதை நீங்கள் நிர்வகித்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறீர்களோ அதை சார்ந்த விஷயத்தில் உங்க எண்ண உணர்வு அதிகமாக இருக்கும். அதற்குண்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளானை வகுக்கக்கூடிய தன்மை, ஏன், எதற்கு, எப்படி என்று கேள்வி கேட்டு ஏன் இதற்கு குறை என்பதை அந்த குறைகளை கண்டுபிடித்து அதற்கு நிவாரணம் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் பிப்ரவரி மாதம் சூப்பராக இருக்கு இந்த ரிஷபத்துக்கு. அப்போ அந்த தொழில் ரீதியில் சில மாற்றங்களை செய்வீர்கள் அப்படின்னு அர்த்தம். ஒரு பிளான் போடுவீங்க, அந்த பிளான் பிரகாரம் எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. வருமானம் நல்லா வரல, ஏன் வரல, எதனால் வரல, எதற்கு காரணம் என்கின்ற அந்த காரணத்தை கண்டுபிடித்து செயல்படுத்தக்கூடிய தன்மை சிறப்பு பெறுகிறது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. அப்ப பொருளாதாரத்தில் எந்த குறை இல்லை. குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் சூப்பர். ரெண்டாம் இடமும் நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம். மூன்றாம் இடத்துல பாருங்க, முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்தில் சந்திரன். இந்த மாச தொடக்கத்திலே சந்திரன் ஆட்சி பலத்தோட இருக்கு. அப்ப தைரியத்தோடும் வீரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். சார், வீடு, வண்டி, வாகனங்கள் இதெல்லாம் வாங்கலாமா சார்? இதற்கு ஏதாவது ஒரு தடை ஏற்படுத்தி விடுமா அப்படின்னா, செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கார், சுக்கிரன் பத்தில் இருக்கார். அப்போ பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நிலத்தையும் இடத்தையும் உங்களுக்கு வாங்க வச்சு ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கிறது. இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அப்ப தாராளமாக வீடு, வண்டி, வாகனங்கள், அசையும் சொத்துக்கள், நிலத்து, அதாவது விவசாய நிலம், ஸோ இதெல்லாமே வாங்கிக்கலாம், எந்த தப்பு இல்லை. அங்கே கேது இருக்குது, ஒரு சர்ப்ப கிரகம் இருக்குது, ஒரு அப்போது அங்கே கேது இருக்கும்போது சில தடைகளை கொடுத்து அதுக்கப்புறம் வாங்க வைக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த தடைகள் அப்படின்னா அங்கே ஏதாவது வில்லங்கம் இருக்கா, அது ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத ஆழ்ந்து ஆராய்ந்து செயல்படணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. கேது நாளில் இருக்கிறதுனால என்ன, தாய் சார்ந்த விஷயத்தில், தாயினுடைய ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம். இந்த ரிஷபராசி என்பவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய சுகம் சார்ந்த விஷயத்திலும், அதாவது உங்களுடைய சுகம் அப்படின்னு என்ன, உங்களுடைய ஹெல்த் சார்ந்த விஷயத்திலும் தாயினுடைய ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளணுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஐந்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஐந்துக்குரியவன் பத்தில் போய் அமர்ந்து குருவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம். குழந்தை நலன் சிறப்பாக இருக்க போகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை பெற்று தரக்கூடிய அமைப்பு பிரகாசமா இருக்கு. ஏன்னா அஞ்சுக்குரியவன் யாரு? புதன். அந்த புதனை குழந்தை காரக கிரகம் பார்க்குது. அப்ப அந்த இடத்துல ராகு இருக்கு. ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம், சக்சஸ் கொடுக்கும். ராகுனாலே செயற்கை. அப்போ செயற்கை முறையில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அமைப்பும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது இந்த ரிஷபத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். சார், கடன் அதிகமாகி விடுமா? கடன் சார்ந்த விஷயங்கள் எப்படி சார் இருக்கும்? குரு பார்க்கிறார், எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப கடன் விஷயத்துல கவனமாக இருக்கணும் கண்டிப்பாக. எட்டு ஆறு எட்டு இணைகிறது, ஏதோ ஒரு வகையில் ஒரு தொடர்பை ஏற்படுத்துகிறது. அப்ப கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல கண்டிப்பாக இந்த ரிஷபத்துக்கு போகக்கூடாது. போனால் என்ன சார் ஆகும்? கடனை வாங்கி கடனை அடைத்தல், இந்த நிகழ்வு சென்று கொண்டிருக்கும். ஆறாம் இடம் என்பது ஹெல்த்து. நான் ஏற்கனவே சுகத்தை பார்க்கணும்னு சொல்றேன். ஆ எட்டாம் அதிபதி பார்க்கிறார். அப்போ நிறைய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வயிற்று சம்பந்தப்பட்ட, ஜீரணம் சம்பந்தப்பட்ட, கொழுப்பு சம்பந்தப்பட்ட இதெல்லாமே ஏதாவது ஒரு இண்டிகேஷனை கொடுத்துரும். சுகர் சார்ந்த விஷயங்கள், சுகரை கூட இண்டிகேஷன் கொடுத்துரும், ப்ரெஷரை கொடுத்துரும். ஏதாவது ஒன்று உங்களுக்கு ஒரு இண்டிகேஷன் கண்டிப்பாக கொடுத்துவிடும். இதில் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்குங்க.
திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் எப்படி சார் இருக்கும்? திருமணம் நடத்தணும், திருமணம் அமைகிறது, ஆனால் சின்ன சின்ன தடைகள் இருக்குது, ஃபிக்ஸ் ஆக மாட்டேங்குது, ஒரு குழப்பமாக இருக்குது. இதெல்லாமே உங்களுக்கு அந்த குழப்பத்திலிருந்து அப்படியே தெளிவு பெறுவீர்கள். ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி லக்னத்தை பார்க்கிறாருல, உங்கள் ராசியை பார்க்கிறார் அல்லவா, அப்போது கண்டிப்பாக தெளிவு கிடைக்கும். நீங்கள் அந்த திருமணம் அமைப்பதில் இது கரெக்டாக இருக்கா இல்லையாங்கிறது செக் பண்ணுவீங்கன்னு சொல்ல வரேன். சில தடைகளை கொடுத்தாலும் அதை செக் பண்ணி கரெக்ட் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல பாக்யாதிபதி என்கின்ற அமைப்பில் உச்ச பலத்தோடு உட்கார்ந்திருக்கார். ஸோ ஏழுக்குரியவன் ஒன்பதில் உச்ச பலம், வலிமை வலிமையாக இருக்கிறது. ஏழு ஒன்பது கனெக்டிவிட்டி கொடுக்கிறது. அப்ப என்ன, நிச்சயமாக திருமண பாக்கியத்தை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து என்பது இல்லை. காதல் கொடுக்குமா சார்? கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியான புதன் போய் பத்தில் அமர்ந்து கொண்டு அங்கே சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். காதல் காரகனோடு சேர்ந்திருக்கு. அப்போ காதலையும் கொடுக்கும். அங்கே ராகு இருக்கிறதுனால மாற்று இனத்தவர், அயல் நாட்டினர், வேற மொழி பேசுகின்றவர்களோட ஒரு கனெக்டிவிட்டிங்கிறது ஏற்படுத்திடும். ஸோ இது கொஞ்சம் கவனத்தோட இருப்பது நல்லது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. சார் வெளிநாட்டு பாக்கியம் கிடைக்குமா? நான் வேற ஊரில் போய், ஏதாவது சொந்த ஊரில் எனக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்கல, எவ்வளோதான் வேலை ட்ரை பண்ணாலும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த ரிஷபத்துக்கு கண்டிப்பாக வெளியூர், வெளி மாநிலம், அந்நிய தேசம் சிறப்பு. ஏன் சிறப்பு? எட்டாம் அதிபதியான குரு பகவான் ரெண்டாம் இடத்துல அமர்ந்து கொண்டு எட்டாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் இடத்தை பார்க்கிறார். ஒரு சேஞ்சஸ் உண்டுன்னு சொல்ற. அப்போ உங்க ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய தன்மைகள், உங்க சொந்த ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய பாக்கியம் என்பது இருக்கிறது. ஏன்னா பத்துல ராகும் வேற இருக்கு. அப்போ டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, அந்நிய மதம் வேற மதத்தினருடன் ஒரு இணைந்து அதனோட ஒரு தொழில் செய்வதற்கான அமைப்புகள், ஸோ இதெல்லாமே சாத்தியமாகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. ஒரு சிறப்பு அப்படின்னா இந்த ரிஷபத்துக்கு பதினொன்னுல சனி உட்கார்ந்திருக்கார். ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருப்பது சிறப்பு. அப்ப தொழில் அபிவிருத்தி, தொழில் மூலமாக அடுத்த நிலைக்கு செல்வது, கிளைகளை ஆரம்பிப்பது, ஏற்கனவே கணவன் மனைவியாக இருந்தால் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறது. அப்போ தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ரிஷபத்துக்கு நிச்சயமாக அமையும்.
ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த பிப்ரவரி மாதம் உங்க ராசிநாதனோட ராகு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தால வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இன்றைக்கு உங்களுக்கு பிடித்த மகாலட்சுமி அம்மனை, காமாட்சி அம்மன், இந்த மாதிரி எந்த அம்மன் உங்களுக்கு பிடிக்கிறதோ அந்த அம்மனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்த பல கோடிக்கணக்கான பேர்களுக்குண்டான ஒரு பொதுவான பலன்கள். ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃபரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் தசாபுத்தியும் மாறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்குது, எந்த டிகிரியில் இருக்குது, இப்போ நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்குது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்வதற்குண்டான விதி கொடுப்பினை இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்பதான் சார் திருமணம் நடக்கும், பிளஸ் டூ முடிச்சுட்ட எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.